நானும் ஆதர்ஷும் ரீசெண்டாக ஈசிஆரில் இருக்க ஒரு ரெசார்ட்டுக்கு கிளம்பியிருந்தோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. பயங்கரமாக நான் வந்து பார்ட்டி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஏன்னா ஆதர்ஷ் வந்து என்கிட்ட எந்த ரெசார்ட் என்ன ஏது எதுவுமே சொல்லலை. ஸோ ஈசிஆர் ரெசார்ட் போகிறோன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ பயங்கரமாக நம்ம வைப் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சா அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நல்லா க்ரீனிஷாக ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் ஒரு ஸ்டே மாதிரி சூப்பராக இருந்தது. ரொம்ப காமிங்காக ரிலாக்ஸ்டாக இருந்தது. நான் போன உடனேவே படுத்துட்டேன். நல்லா தூக்கம் வந்துச்சுங்க. அந்த ஏரியா காமிங்காக இருக்கிறதுக்கும் அந்த க்ரீனிஷாக இருக்கிறதுக்கும் எனக்கு சூப்பராக தூக்கம் வந்தது. எல்லாத்தையும் மறந்துட்டேன். என் வீடு, சென்னை எல்லாத்தையும் மறந்துட்டேன். நான் வந்து ஏதோ ஃபாரஸ்ட்குள்ளே போன மாதிரி இருந்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அங்கே வந்து பேர்ட்ஸ் பார்க் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஏற்காடு, ஏலகிரிலலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. தோ ஆதர்ஷ் வந்து ஃபீட் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களும் ரிலாக்ஸ்டாக என்ஜாய் பண்ணாங்க ஆதர்ஷ். ஏன்னா ஆதர்ஷ்க்கும் ஹெக்டிக்காக ஒர்க்லாம் போயிட்டுருக்கனால அவங்களுமே அப்பப்போ இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கிறனால கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணேன். பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. காஃபி கூட சேர்த்து சாப்பிடும்போது ஓகே. ஸோ அது கொஞ்சம் சாப்பிட்டோம். ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஊஞ்சல்லாம் ஆடிட்டு சைக்கிளை பார்த்த உடனே அப்படியே ஒட்டியானம் காசு மாலைங்கிற மாதிரி சந்திரமுகியாக மாறிட்டேன் நான். ஏன்னா என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிலாம் வந்துருச்சு. சின்ன வயசில் சைக்கிளில் தானே ஸ்கூலுக்குலாம் போவோம், அதெல்லாம் வந்துருச்சு. ஸோ பயங்கரமாக நான் வந்து சைக்கிள் ஓட்டி என்ஜாய் பண்ணேன். பார்த்தீங்களா, அப்படியே குழந்தையாவே மாறின மகியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். பிஸி லைஃபுக்கு நடுவில் அப்பப்போ இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுறதும் நல்லா தான் இருக்குது. ரெசார்ட்டுக்கு தான் போகணுங்கிறது கிடையாது. நல்லா ட்ராவல் கூட பண்ணலாம், லாங் ரைடு கூட போகலாம். கண்டினியூஷன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பீஸ்.